கோவை விளாங்குறிச்சி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நாளை டிசம்பர் பதினேழு காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் தண்ணீர் பந்தல், லட்சுமி நகர், முருகன் நகர், சேரன் மாநகர், குமுதம் நகர், ஜீவா நகர், செங்காளியப்பன் நகர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காளப்பட்டி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நாளை டிசம்பர் பதினேழு காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் கோவை, காளப்பட்டி, சேரன் மாநகர், நேரு நகர், சித்ரா, வள்ளியம்பாளையம், கே ஆர் பாளையம், தண்ணீர் பந்தல், பீளமேடு, தொழிற்பேட்டை, ஷாப் நகர், மகேஸ்வரி நகர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீரணத்தம் துணை மின் நிலையத்திலும் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நாளை டிசம்பர் பதினேழு காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் கீரணத்தம், வரதையங்கர் பாளையம், இடிகரை, அத்திப்பாளையம், சரவணம்பட்டி சில பகுதிகள், விஸ்வாசபுரம், ரெவன்யூ நகர், கரட்டுமேடு, சிவானந்தாபுரம், சத்திசாலை, சங்கர வீதி, ரவி தியேட்டர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேஜி சாவடி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணிகள் நாளை டிசம்பர் பதினேழு காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. இதனால் கேஜி சாவடி, சாவடிப்புதூர், நவக்கரை, வீரப்பனூர், காளியாபுரம் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.